இதான் மக்களே. வணக்கம் மக்களே, சௌரியமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நான் இப்போ வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதான் கத்திரி. நம்ம வீட்டில் சமைக்கிறோம்ல கத்திரி, அது பூ இப்படி தான் இருக்கும். இதான் பூ பார்த்துங்க, இலை இப்படி தான்.
காற்று வந்து உன் குழல் கலைத்தால் செய்தி செய்வதனை ஏற்பாடு.
இதுதான் கத்திரிக்காய் பார்த்துங்க.
ராணி, அந்த இந்திரலோகத்தில் நான் கொண்டு தருவேன் நான் ஒரு பூவீடம்.
இப்படி தான் பட்டம் பட்டமாக வச்சு அரைப்பாங்க. இங்கே கத்திரிக்காய் ஏகப்பட்ட சாகுபடி பண்ணியிருக்காங்க. அது ஆள் விட்டு தான் அரைப்பாங்க.
வாலிப
ஏன்னா நிறையா அவங்களால வீட்டுக்காரவங்களால அரைக்க முடியாதுன்ட்டு ஆள் விட்டு தான் அரைப்பாங்க. காலையிலேயே அறுத்துடுவாங்க. ஏன்னா மதியானத்து மேலேனா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, காலைல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்ட்டு காலையிலேயே அறுத்துடுவாங்க.
இந்த காலையில் உனக்காக. கண்ணே உன்னை என் கண்ணில் வைத்து இமைகள் எனும் கதவுகள் அடைப்பேன்.
இப்போ பூ பூத்துக்கிட்டு இருக்கா, இன்னும் கொஞ்ச நாள் சொன்னால் நிறைய காய் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
நான்
செடி நல்லா பெருசாக வளர்ந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். எட்டுனாதிரி பாருங்கள் எவ்வளோ செடி இருக்கும், இவ்வளோ இது இருக்கும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, கொல்லை ஃபுல்லாக சாகுபடி பண்ணிருக்கு. அந்த ஒரு ஆள் அறுக்குறாங்களா, ஒரு ஆள் அறுக்குறாங்க பாருங்க. அறுத்து அறுத்து வச்சுருக்காங்களா கத்திரிக்காய். அங்கே பாருங்க,
தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாயே, தீண்டி தீண்டி தேனை ஊட்டுகிறாய்.
செடியை பார்த்தீங்களா பெருசாக இருக்கு. ஆனால் காய் கம்மியாக தான் இருக்குது. காய் நிறையா இருக்கும் அந்த நேரத்தில், ஆனால் கம்மியாக தான் இருக்குது.
நீயே கடலோரம் பதினைந்துகளாயிரம்.
செடி இவ்வளோ பெருசாகிடும். ஆனால் செடி என்னமோ நிறைய காய் இல்லை, அவ்வளோ காய் காய்க்கும், கொத்து கொத்தாக இருக்கும் காய். ஒரு சீசன் முடிஞ்சு ரெண்டாவது மூணாவது சீசன் அறுத்துட்டு இருக்காங்க இதில். அதனால காய் கம்மியாயிட்டு இப்போ தான் ஓடிட்டுருக்கு.
பார்க்கும் படமிழ.